குணத்திலையும் சரி நிறத்திலையும் சரி வெண்மையாக இருப்பது போல பளிச்சுன்னு இருக்கக்கூடியது கைலை மலை. கைலை மலைக்கு பக்கத்துல ஒரு சின்ன குடில் அமைச்சு தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு பிருங்கி முனிவர். பிருங்கி முனிவர் எல்லா வேதாகமங்கள்லயுமே தேர்ச்சி பெற்றவர். ஆனா சில நேரங்கள்ல நல்ல குணம் உள்ளவராக, இன்னும் சில நேரங்கள்ல குணமே இல்லாதவரா அந்த மாதிரி நடந்துப்பாரு. அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் மட்டும்தான் இறைவன், வேற யாருமே இல்லை, எனக்கு வேற யாருமே வணங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருந்தாரு. கைலை மலைக்கு போவாரு, சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு வந்துருவாரு. இந்த மாதிரி போய்கிட்டே இருந்தது. பார்வதி தேவி இதை பார்த்தாங்க, என்னது இது, தன்னை வணங்கவே மாட்டேங்கிறாரு இந்த முனிவர், சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட பார்வதி தேவி கேட்டாங்க, நீங்க மாதொரு பாகனாக மாறுங்க, அப்போ பிருங்கி முனிவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல அவரும் மாதொரு பாகனாக மாற. ஆனா பிருங்கி முனிவர் என்ன யோசிச்சாரு, ஒரு சின்ன வண்டா மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு தொலைய போட்டு சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு வந்து நின்னாப்ல. உமை அன்னை பார்த்தாங்க, உனக்கு என்ன ஒரு அப்படி ஒரு ஆணவம், என்னை வணங்க மாட்டேன்னு சொல்லி அவருடைய சக்தி, பிருங்கி முனிவருடைய சக்திகள் எல்லாத்தையுமே வந்து பார்வதி தேவி உறிஞ்சி எடுத்துடுறாங்க. பிருங்கி முனிவரால நிக்கவே முடியல, தள்ளாடி கீழே விழுந்துடுறாங்க. சிவபெருமான் பாவம் பார்த்து அவருக்கு ஒரு ஊன்றுகோல் கொடுக்க, அந்த ஊன்றுகோலை புடிச்சு நிக்கிறதுக்கு கூட அவர்கிட்ட சக்தி இல்லை. அப்ப சிவபெருமான் சொன்ன விஷயம் என்னன்னா, முனிவா, நான் வந்து காரணம்னா உமை அன்னை காரியம், நீ காரணத்தை மட்டும் வேணும்னு சொல்லிட்ட, ஆனா காரியம் வேணான்னு சொன்னியே எப்படிப்பா அப்படின்னு சொல்ல சபிக்கப்பட்டு பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டாரு. தான் செய்த தவறுகளை உணர்ந்த பிருங்கி முனிவர் எல்லா சிவாலயங்களுக்கும் சென்று பிராயச்சித்தம் தேடுறதுக்கு முயற்சி செஞ்சார். அதே மாதிரிதான் திருவான்மியூர் சிவபெருமானை நாடி வந்தார். அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலையில தங்கி இங்க வர ஆரம்பிச்சார். அப்போ அங்க இருக்கக்கூடிய முனிவர்களுக்கும் திருவான்மியூர் ஈசனை பற்றி தெரிய அவங்க தள்ளாடிக்கிட்டு இருந்த பிருங்கி முனிவரை கூட்டிட்டு இங்க வந்துட்டாங்க. அதாவது நாக்கு இருந்தும் சுவாமியை பத்தி நினைக்காத ஒரு நாக்கு நாக்கா, அதே மாதிரி மனசு அவரை பத்தி நினைக்கலன்னா அந்த மனசு என்ன இருந்து பயன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவரை மனசார நாம நினைச்ச பூஜை செய்யும் போது கண்டிப்பா அவர் இறங்கி வருவார் அப்படிங்கிறதுக்காக தான் சுவாமி இறங்கி வந்து பிருங்கி முனிவருக்கும் காட்சி கொடுத்தாரு. அவருடைய சாப விமோச்சனம் அடைந்தது. இந்த விசேஷம்தான் பங்குனி பிரம்மோற்சவத்துடைய 4வது நாளாக பிருங்கி முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நாளாக கொண்டாடப்படுது. பிருங்கி முனிவர் ஒரு சின்ன மலை மேல தங்கினான்னு சொன்னல, அதுதான் இன்றைய பரங்கி மலை, அன்றைய பிருங்கி மலை.